தலைப்பு செய்தி அலை திரண்ட மக்கள் கண்ணீரால் நனைந்த முள்ளிவாய்க்கால் மண் இனி விரிவான செய்தி இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்பட்ட தமிழின படுகொலையை நினைவு கூறும் பதினாறாவது ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்றாகும் இன்று வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தலைவியும் புலம்பெயர்ந்து தமிழர்கள் வாழும் தேசங்களிலும் இந்த நினைவினால் நாள் அனுஷ்டிக்கப்பட்டது அந்த வகையில் பிரதான நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நடைபெற்றது முதலில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பின் சார்பாக தென்கயிலை ஆதீன குருவினால் முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனம் வாசிக்க அகவணக்கம் தொடர்ந்து காலை பத்து முப்பத்தொருளவில் பொது சுடரினை ஏற்றி வைக்க சமநேரத்தில் ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டன ஏராளமான மக்கள் நினைவு முற்றத்திற்கு திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தனர் அதேவேளை உயிர் நீத்தவர்களின் உறவுகள் கதறியல கண்ணீர் மலையில் முள்ளிவாய்க்கால் முற்றம் நினைந்தமை குறிப்பிடத்தக்கது 嗯。 कोई सुनता है मेरी वंद से छेड़ु ना वराद गायन में आविगु पटाल भरत इंद्र तापरा लिंगा करहु रे पटाल भरप दे यदि तुम

கனத்த இதயங்களோடும் நாம் கடங்கயிர துடித்த நாங்கள் உயிரை பிடி கால் நினைவே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டுவை சார்பாக இடம்பெறும் அதனைத் தொடர்ந்து பத்து இருபத்தி ஒன்பதற்கு மணிமொழி எழுப்பப்படும் பத்து முப்பதுக்கு முப்பத்தி ஒன்றிற்கு பொதுச் சுடர் ஏற்றப்படும் உங்கள் அன்புக்குரிய அன்னையர்களை தமிழில் படுகொலை செய்யப்பட்ட நீதிக்காய் வெளிநீர் சொறிந்தபடி விட போகின்றோம் இன்றுடன் பதினாறு ஆண்டுகளில் நிறன்கொல்ல சொங்களுக்கு அவர்கள் ஸ்ங்கா அரசினால் மணியை அவர்களின் ரத்தம் தோந்த புனித ஊழியை அவர்களின் பெருசத்திற்கான கனவுகளை அபாயப்படுத்தி சுதந்திர வேட்கைக்கான மூச்சு காத்துடன் கலந்து தமது இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரி வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதிபூனிவாய்க்கால் கிழகில் இன்று ஒன்று பௌத்த பேரினவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழிக்கவும் ஆண்டுகளுக்கும் மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் காரணமாக சமதேசம் படிப்படியாக அழிந்து வருகின்றது இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக மிகுந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான உரிமை போராட்டத்தினதும் வெடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நின்றதற்கானது அடையாளமாகவும் உள்ள வாய்க்காலையும் நாம் வந்து கூறுகின்றோம் ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூராக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையிலிருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது ஒவ்வொரு அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒட்டையாட்சி அரசியல் அலகில் பெரும்பான்மை நடும் காலித்துவம் ஆட்சியை கைமாற்றுகையில் தமிழ் இன அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு ஆவணப்படுத்தி உள்ளது தமிழின அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகுப்பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பேரரசின் புவிசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் ராணுவ நலன்களுக்காக தக்கவைப்பதற்காக ஒட்டையாட்சி அரசில் அரசியல் அழகாக கம் கட்டமைத்தது ஒற்றையாட்சி அரசியல் அழகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் பிரித்தானிய காலனத்துவத்துடன் பரிசாக கிடைத்த ஒட்டையாட்சி அரசியல் கட்டமைப்பை அழிப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பேரினவாதம் பயன்படுத்தியது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நவீன சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் காலனித்துவத்தின் அடக்குமுறை ஒட்டிகளை உள்வாங்கி கல்வி பயன்படுத்தி கமலர் தேசம் மீதான பெரும் போரை தொழித்தது அப்போதே மகாவம்ச இதிகாச வரலாற்று புலிவின் விவரணங்களுக்கு ஊடாக நியாயப்படுத்தி கொண்டது இந்த வரலாற்று விவரணங்கள் ஸ்ரீலங்கா ஒட்டையாட்சி தன்மையை சரியென காட்டி வலதேச நாட்டை பௌத்த நாடாக கட்டமைக்க பூர்வீக தமிழர் தாயகத்தை அபகரிக்கின்ற அரசியல் சேத்திட்டத்தை முன்னெடுத்தது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ராணுவ முன்வழிப்பை பயன்படுத்திய குடும்பு அதிகார மையத்தை கையகப்படுத்திய அரசாங்கங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னர் பௌத்த மதத்தையும் அபிவிருத்தியையும் மின்வெளிவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயக பிறப்பான வடக்கு கிழக்கையும் தொடர்ந்து கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழைப்பிற்கூடாக அபகரித்து வருவதும் தமிழர் தாயகத்தை சிங்கள பௌத்தமயமாக்குவதும் மயமாக்குவதும் நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டு இருபத்தொரா நூற்றாண்டில் ஏகதுருவ உலக ஒழுங்கிற்கான போட்டி பல முறைகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது ஏகதுருவ பேர பேரரசு கட்டமைப்பானது தனது புலிசார் நலன்களுக்காக எந்த விலையிலும் கொடுக்க தயாராக உள்ளதை அன்று முடிவு வாய்த்தாலும் இன்று பலஸ்தீரமும் வலிகொண்டு வருகின்றது தமிழ் இனத்தின் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலைப் போராட்டம் ஒருமணி ஸ்ரீலங்கா அரசிற்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல ஏகபுருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கிற்கான போராட்டம் என உணர்ந்த மேற்குலக வல்லாதிக்க சக்திகள் ஸ்ரீலங்கா அரசை கருவியாக பயன்படுத்தி தமிழக விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரும்பு கரம் கொண்டு மவனிக்க செய்தது தமிழின அழிப்பில் ஸ்ரீலங்கா அரசு பிரதான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் ஐக்கிய அமெரிக்கா ஐக்கிய ராஜ்யம் போன்ற நாடுகள் தமிழின அழிப்பு பொறுப்பில் உடந்தையர்களாக அடையாளம் காணப்பட்டது தற்போது அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் தமிழ் இனத்தின் நிலமற்பை மையப்படுத்திய விடுதலை போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஈழத்தமிழர்களின் தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் வேணவாபகி அரசியல் அற கோரிக்கைகளையும் இல்லாதவைத்துடன் நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு ஏக பேரரசை கட்டமைக்க முயலும் உலகின் வல்லாதிக்கத்திற்கும் நம்பிக்கைக்கு பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ் தேசம் வரலாற்று கூடாக பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் தெளிவுள்ள முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன தமிழின் அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் நாடகத்தின் மூலம் வைத்துக் கொண்டுள்ளது இன அழிப்பின் மறுப்பே இன அழைப்பின் என்ற வரிகள் தற்போது ஆட்சி கதையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் வேண்டும் அழிப்பை நினைவுவதற்கான இயல்பு சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பெயர் தேசத்திலும் தடையை அமுல்படுத்தி வருகின்றது அழிப்பு பொறுப்பு கூறலும் அதற்கான நீதி பொறுமுறையிலும் அனைவரு அரசாங்கம் கட்டி கழிக்கும் போது கையாண்டு வருவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது ஸ்ரீலங்காவின் உள்ளூர் விசாரணை பொறுமுறையில் நம்பகத்தன்மை நிறைந்த ஒட்டுமொத்த தமிழினம் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சர்வதேச விசாரணை தமிழின அழிப்புக்கு வண்டி வரலாறு கூட்டுவதற்கையை உடைத்து வருகின்றது அதை ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை ஊவியங்களை தற்போதைய உலக ஒழுங்கிற்கு பொருத்தப்பாளத்ததாக கட்டமைத்து தமிழகத்தின்

Yeah. Mm -hmm.

ஒரு தேச அங்கீகாரத்தை கூறியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மை இயலாத சுய நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தும் ஈழத்தமிழர் இருப்பின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை தடுக்கவும் ஐந்து தமிழ் தேசிய நம்பிக்கையில் உறுதி ஒரு குடையின் கீழ் தமிழ் இன அடக்குமுறைக்கு எதிராக விடுதலையை நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்தும் அடிபணியாது போராடுவோம் மே பதினெட்டு அழைப்பிற்கு எதிரான தேசிய தற்பொழுதுவார்கள்